வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
இஸ்ரோவின் இளம் விஞ்ஞானி பயிற்சி மாணவர்கள் விண்ணப்பிக்க அழைப்பு. இஸ்ரோவின் இளம் பயிற்சி மாணவர்களை பயிற்சி திட்டத்தில் பங்கேற்க விரும்பும் பள்ளி மாணவர்கள் பிப்ரவரி இருபத்தி நான்கு முதல் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot J I G Y A S A dot I I R S dot government என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரசு பள்ளிகளுக்கு பி எஸ் என் எல் இணைய சேவை மாநில திட்ட இயக்ககம் வாயிலாக பணத்தை செலுத்த கல்வித்துறை ஏற்பாடு. அரசு தொடக்க நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளின் இணைய சேவைக்கான மாதாந்திர கட்டணம் இரண்டு திட்டங்களாக வகுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த வகையில் இந்த இரண்டு திட்டங்களின் அடிப்படையில் தொடக்கப் பள்ளிகளுக்கு ரூபாய் எழுநூற்றி பத்து, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளுக்கு ரூபாய் தொள்ளாயிரம் இணைய சேவை கட்டணமாக விடுவிக்கப்படும் என கல்வித்துறை தெரிவித்துள்ளது. ஒருங்கிணைந்த ஆசிரியர் படிப்பு தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். ஒருங்கிணைந்த நான்காண்டு ஆசிரியர் படிப்புக்கான என்சிஇடி நுழைவுத் தேர்வுக்கு மாணவர்கள் மார்ச் பதினாறாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என என்டிஏ அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot N T A dot A C dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். அரசு சட்டக் கல்லூரிகளில் பேராசிரியர் பணி விண்ணப்பங்கள் வரவேற்பு. தமிழ்நாட்டில் உள்ள சட்டக் கல்லூரிகளில் பேராசிரியர், உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளன. இதற்கு தகுதியானவர்களிடமிருந்து மார்ச் மூன்றாம் தேதிக்குள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு W W W dot E N T R B dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். டான்செட் தேர்வுக்கான விண்ணப்ப பதிவு இருபத்தி ஆறாம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிப்பு. தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகள், தனியார் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் எம்பிஏ, எம்சிஏ ஆகிய முதுநிலை படிப்புகளுக்கான அண்ணா பல்கலைக்கழகத்தின் தமிழ்நாடு பொது நுழைவுத் தேர்விலும் டான்செட் எம்இ, எம்டெக், எம்பிளன், எம்ஆர்க் ஆகிய முதுநிலை இன்ஜினியரிங் பட்டப்படிப்பில் சேர பொது இன்ஜினியரிங் நுழைவுத் தேர்விலும் சீட்டா தேர்ச்சி பெறுவது கட்டாயம். இந்த தேர்வை அண்ணா பல்கலைக்கழகம் நடத்தி வருகிறது. இளநிலை மாணவர்கள் W W W dot TANCET dot Anna university dot edu என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.